கூட்டணியில் இருந்தபோதே ஒன்றும் செய்யவில்லை என்று பாஜகவைவிமர்சித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் எதற்காக பாஜகவை விமர்சித்து பேசியிருக்கிறார் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். எங்கள் ஆட்சியில் இருண்ட ஆட்சி என ஸ்டாலின் கூறுகிறார். எங்கள் ஆட்சியில்தான் செய்த சாதனைகளை மேடையில் பேசுகிறேன். உங்களால் மக்கள் பெற்ற நன்மைகளை மேடையில் பேச முடியுமா என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பொள்ளாச்சியில் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து பழனிசாமி பேசியதாவது: ஜெயலலிதா மறைவுக்கு பின் ஸ்டாலின் அதிமுகவை உடைக்க பல ரூபங்களில் அவதாரம் எடுத்தார். அது எல்லாம் தூள் தூளாகிவிட்டது. அதிமுகவின் முப்பது ஆண்டுகால ஆட்சியில் தமிழகம் பல ஏற்றங்களை கண்டிருக்கிறது. நாங்கள் சமைத்து வைத்த சாதத்தைப் போல சாப்பிடுவதைப் போல சிலர் பேசுகின்றனர். இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழகம் வருவதற்கு அதிமுக பாடுபட்டிருக்கிறது. பாஜகவில் புதிதாக ஒரு தலைவர் வந்துள்ளார். பிளைட்டில் ஏறும்போதும் இறங்கும் போதும் பேட்டி கொடுப்பார். பேட்டி கொடுப்பது மட்டும்தான் அவரின் வேலை. பேட்டி கொடுத்தே மக்களை ஈர்க்க பார்க்கிறார். தலைவர்கள் பல வழிகளில் மக்களை சந்திப்பார்கள். இவர் பேட்டி தந்து மக்களை நம்ப வைத்து ஓட்டுக்களை பெற முயற்சிக்கிறார். இது தமிழக மக்களிடம் எடுபடாது. இங்கு உழைப்பவர்களுக்குத்தான் மரியாதை. நான் நினைத்தால் தினம் தினம் பேட்டி தரலாம். அதனால் நாட்டு மக்களுக்கு என்ன பயன்? எத்தனை தலைவர்கள் வந்தாலும் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது. இது தொண்டர்கள் நிறைந்த கட்சி. எங்கு தலைவன் என யாரையும் சொல்ல கட்சி இல்லை. இன்று மத்தியில் இருந்து பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகம் வந்துவிட்டு போகிறார். அதனால் என்ன பயன்? மக்களுக்கான திட்டத்தை கொடுத்தால் உபயோகமாக இருக்கும். விமானத்தில் இறங்கி சாலையில் பயணிக்கிறார், பயணம் செல்கிறார்கள். இப்படி இருந்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்களா? இதை ஏமாற்று வேலை தமிழகத்தில் எடுபடாது. நாங்கள் முப்பது ஆண்டு காலம் உழைத்ததால் மக்களுக்கு நன்மைகள் கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் யார் யாரோ வந்து ஏதோ ஏதோ பேசி மக்களை குழப்பி அந்த குழப்பத்தில் அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கின்றனர் தமிழகத்தில். இது ஒருபோதும் எடுபடாது. பாஜக மாநில தலைவர் இந்த பகுதியில் அதை செய்வேன் இதை செய்வேன் என தினசரி பேட்டி கொடுத்து வருகிறார். ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றி தருவாராம். இது மாநில அரசு தொடர்புடைய திட்டம். அவர் எப்படி நிறைவேற்றி தருவார்? நான் முதல்வராக இருந்தபோது கேரள முதல்வரை சந்தித்து பேச்சு நடத்தினோம். பின் இருவரும் பேட்டி தந்தோம். கொரோனா வந்து ஆட்சி மாற்றமும் ஏற்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இதை கிடப்பில் போட்டுவிட்டனர். இந்த திட்டத்தை நிறைவேற்ற பாடுபட்டது அதிமுக. அன் என்று இரு மாநிலங்களிலும் வெவ்வேறு ஆட்சிகள் நடக்கின்றன. பாஜக ஆட்சி நடக்கவில்லை. தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த விவகாரத்தை மத்திய அரசு தலையிட்டு முடித்து வைக்கும் வாய்ப்புகளும் குறைவு. காவிரி விவகாரத்தில் கூட உச்ச நீதிமன்றத்தில் போராடி தீர்ப்பு பெற்றோம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் அதை நிறைவேற்றாத பாஜக தாமதம் செய்தது. அதை கண்டித்தும் அதிமுக எம்பிக்கள் பார்லிமென்டில் குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வைத்தனர். கூட்டணியில் இருந்தபோதே இந்த பிரச்சனையை பாஜக தீர்க்கவில்லை. இப்போது தீர்த்து விடுவார்களா? உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதி நீர் மேட்டூருக்கு வருகிறது. அதை இடையில் தடுக்கக்கூடாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அப்படியிருந்து மத்திய அரசு தலையிட்டு முடிவுக்கு கொண்டு வரவில்லையே. அப்போது கர்நாடகா பாஜக ஆட்சியில் இருந்தது. அம்மாநில முதல்வரும் அமைச்சர்களும் மேகதாட்டு மேகதாட்டில் அணை கட்டப்படும் என பேசி வந்தனர். அப்போதெல்லாம் அண்ணாமலை வாய் திறக்கவில்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்பை யாரும் மீறக்கூடாது என்று பிரதமர் மோடி சொன்னாரா? அவர் சொல்லவில்லையே. தமிழகத்தின் பிரச்சனையை மத்தியில் உள்ளவர்கள் கண்டுகொள்வதில்லையே. தமிழக விவசாயிகளை காக்கும் வகையில் காவிரி பிரச்சனைக்கு பாஜக தலைவர்கள் குரல் எழுப்ப மறுக்கின்றனர். ஆனால் ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவோம் என பொய்யான பொய்யான செய்தியை பேசி வருகிறார்கள். எங்கள் ஆட்சியை இருண்ட ஆட்சி என ஸ்டாலின் கூறுகிறார். எங்கள் ஆட்சியில் நான் செய்த சாதனைகளை மேடையில் பேசுகிறேன். உங்களால் மக்கள் பெற்ற நன்மைகளை மேடையில் பேச முடியுமா? என்னை அவதூறாக பேசுவதே ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரமாக இருக்கிறது. எந்த கஷ்டமும் இல்லாமல் பதவிக்கு வந்து ஸ்டாலின் இவ்வளவு பேசும்போது உழைத்து வந்தவனுக்கு எவ்வளவு தெம்பு இருக்கும்? முதல்வர் என்ற தகுதிக்கு ஏற்ப பேசுங்கள். இழிவான வார்த்தைகளை பேசாதீர்கள். அப்படி நீங்கள் பேசுவதை தொடர்ந்தால் எங்கள் தொண்டர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் பேச ஆரம்பித்தால் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து பொள்ளாச்சியில் பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.